வணக்கம். நேற்று காலை பிணையில விடுவிக்கப்பட்ட redpix ஊடக ஆசிரியர் மதிப்புக்குரிய அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இன்று அண்ணன் seeman அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்காங்க. முன்னதாக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைதுக்கு எதிராக, அந்த redpix ஊடகத்தின் மீதான அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வந்தாங்க அண்ணன் seeman அவர்கள். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நேற்று விடுவிக்கப்பட்ட உடனே இன்றைக்கு முதல் வேலையாக அண்ணன் seeman அவர்களை சந்திச்சிருக்காங்க. இதற்கு இடையில சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. எப்படி அவருக்கு பொருந்தும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கு. அதாவது சவுக்கு சங்கர் பேசியது தவறுனா அதுக்கு வழக்கு நடத்தி தண்டனையை பெற்றுக் கொடுங்க, அதுக்காக தடுப்பு காவல் சட்டத்தை ஏன் பயன்படுத்தணும்? வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தை கொண்டு வரப்பட்ட இந்த அடக்குமுறை சட்டங்களை இன்னைக்கும் பயன்படுத்தினா என்ன ஆகிறது? படங்கள்ல கூட, திரைப்படங்கள்ல கூட நீதிபதிகளை காவல்துறையினரை விமர்சிச்சு காட்சிகள் இருக்கு, வசனங்கள் இருக்கு, அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இதுல சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு எதுக்காக கைது செய்யப்பட்டாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். பெண் காவலர்கள் குறித்தான கருத்து, அது அவதூறான கருத்துன்னு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அத்தோடு ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் கைது செய்யப்பட்டார். பாராளுமன்ற தேர்தல் முடியுது. முடிவதற்கு முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனே வந்து சவுக்கு சங்கரை சுத்தி உள்ளவங்க ஒவ்வொருத்தரா குறி வச்சு கைது செய்யப்படுறாங்க. அவங்க மேல அடக்குமுறை பாய்ச்சப்படுது. அந்த சமயத்துல சவுக்கு சங்கர் வந்து redpix ஊடகத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில அவர் இயல்புக்கு மாறாக கூடுதலாக உணர்ச்சி வயப்பட்டு பேசியிருந்தாரு, வார்த்தைகளை விட்டிருந்தாரு, அதுல கடுமையான சவாலையும் விடுத்திருந்தார். அதுல பேசுறப்ப காவல்துறை அதிகாரி அருண் குறித்து, பெண் காவலர்கள் குறித்து கொச்சையா பேசிடுறார். எப்படா கைது பண்ணலாம்னு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்த திமுக அரசு அதிகார வர்க்கம் இந்த பேச்சை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உடனடியாக அவரை கைது பண்றதுக்கான வேலைகள் இறங்குறாங்க. கடந்த மே நாலாம் தேதி சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுறார். கைது செய்யப்படுற வேளையில அவர் வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு வழக்கம் பதிவு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாது அவரோட ஊடகம் சவுக்கு ஊடகத்துக்கு அதுக்கு பூட்டு போடப்படுது, அவர் இடங்கள்ல வந்து சோதனை நடத்தப்படுது, இது எல்லாமே நடக்குது. இதுல வந்து பேசியது சவுக்கு சங்கர். அப்ப அவரை கைது பண்றாங்க. அந்த பேச்சு சரியானது இல்லை, நமக்கும் அதுல உடன்பாடு இல்லை. அதுக்காக வழக்கு, கைது, சிறைங்கிற சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எல்லாம் பிரச்சனை இல்லை. சட்டப்பூர்வமா நீங்க மேற்கொள்ளுங்க, சட்டப்பூர்வமா சவுக்கு சங்கர் எதிர்கொண்டு மீண்டு வரட்டும், அது அவரோட நடவடிக்கையா அமையும். அதே சமயத்துல இதாண்டா சாக்கு, ஒருத்தனை ஒழிச்சிடணும் அப்படின்னு பழிவாங்கும் போக்கை மேற்கொள்வதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அது சவுக்கு சங்கரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்த்தோம். அதுல வந்து சட்டப்பூர்வமா செய்யாம பழிவாங்கும் போக்கோடு வேலை செஞ்சாங்க. சவுக்க கைது பண்றப்ப, கைது பண்ணி கொண்டு வரப்ப திட்டமிட்டு ஒரு இடத்துல விபத்தை ஏற்படுத்துனாங்க. அப்புறம் போலியா வழக்க வழக்குகளை போட்டாங்க. அது மட்டுமல்லாது சவுக்கு வந்து கோயம்புத்தூர் சிறைக்குள்ள வந்து துன்புறுத்தப்பட்டார். அவர் கையில வந்து காயம் பட்டுச்சு, அவர் தாக்கப்பட்டார். அப்ப இதை வந்து நம்ம ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நீங்க சட்டபூர்வமா அவர் பேசுனதுக்கான தண்டனை அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சட்டத்தை மீறி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி என்ன வேணாலும் பண்ணலாம்னா இது இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்குது அப்படிங்கிறதுக்காக நாம் பொறுத்து கொண்டு கடந்து போனோம் என்றால் நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கும். ஏன்னா முதல் முறையா வந்து காவல்துறை யாரோ ஒரு கைதி, ஒரு சிறைவாசியோட கையை ஒடிச்சிருக்கும், இல்ல காலை ஒடிச்சிருக்கும். அப்ப என்ன காரணம் தொடர்ந்து தெரியாம பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாங்க அப்படின்னு ஒரு பொய் எழுதியிருப்பாங்க யாரோ ஒரு சிறைவாசி. அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் சென்னைக்குள்ள சாதாரணமா சிறைவாசிகளோட கையை காலை ஒடிக்கிறாங்க, காவல்துறை ஒடிக்குது. ஒடிச்சிட்டு அதே வசனம், பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார், நாங்கள் வந்து பிடிக்க போகும்போது தவறி விழுந்தார், இப்படின்னு தொடர்ச்சியா ஒரே கதை வசனத்தை பல ஆண்டுகள் எழுதி கொண்டிருக்கு. இதை நீதிபதிகளும் கண்டும் காணாது கடந்து போயிடுறாங்க. அப்ப இது வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? அவரை வந்து சிறைப்படுத்துங்க, வழக்கு நடத்தி அந்த வழக்குல அவருக்கான தண்டனையை பெற்றுக் கொடுங்க. அது ரெண்டாண்டோ மூன்றாண்டோ ஆயுள் தண்டனையோ அந்த தண்டனையை சட்டப்படி பெற்றுக் கொடுங்க, அது சரியா இருக்கும். ஆனா கையை ஒடிப்பீங்க காலை ஒடிப்பீங்கன்னா இங்க யாரு கையை ஒடிப்பீங்க, யாரு காலை ஒடிப்பீங்க? அதிகார பின்புலம் இல்லாத, பெரிய அளவுல பணபலம் இல்லாத, பெரிய அளவுல செல்வாக்கு இல்லாத அந்த மனிதர்கள் மீது தாக்கல் தொடுக்கப்படும். அதே நேரத்துல பணபலம் கொண்ட, செல்வாக்கு மிகுந்த, அதிகார பின்புலம் கொண்ட ஆட்கள் மீது ஒருபோதும் இந்த கையை ஒடிக்கிறது காலை ஒடிக்கிறது ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. இதே சென்னையில வந்து சாலி கிராமத்தில் நடந்த திமுகவின் பொதுக்கூட்டத்துல பெண் காவலர் மீது ரெண்டு திமுகவை சேர்ந்த காவாடிகள் காளிகள் வந்து கை வச்சாங்க, பாலியல் சீண்டல் ஈடுபட்டாங்க. அந்த ரெண்டு பேரையும் கைது பண்ண வைக்கவே கடுமையான நெருக்கடி கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. கடுமையான நெருக்கடி கொடுத்து அரசியல் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் கைது பண்ணவே செய்றாங்க. ஆனா அவங்கள வந்து காவல்துறை உரிய மதிப்போடு நடத்துது. அவங்க கையை ஒடிக்கல, காலை ஒடிக்கல, நம்ம கையை காலை ஒடிக்கணும்னு சொல்லக்கூட வரல, வாழ்த்துக்கு சொல்றோம். அப்ப இங்க வந்து அதுல பாரபட்சமான போக்கு இருக்கு, போக்கு இருக்கிற போக்கு இருக்குங்கிறப்ப சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இல்ல சட்டத்தை மீறி வேலை பண்ணாங்க. ஏன்னா சவுக்க பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தப்பா பேசுறதை வாய்ப்பா பயன்படுத்தி கொண்டு அவரை கைது பண்ணாங்க, அவரை சிறைக்குள்ள துன்புறுத்தினாங்க, அவரோட ஊடகத்தை முடக்கினாங்க, தொடர்ச்சியா வழக்குகளை போட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவரை வந்து வெளியே விடாத வண்ணம் தடுக்கிறதுக்கு கடைசியா குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை பாய்ச்சினாங்க. அந்த குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறிவுரை கழகம் எனப்படக்கூடிய அட்வைசரி போர்டில் குண்டா சட்டம் உடைபடலை. ஆனா அதற்கு முன்பாகவே சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி சுவாமிநாதன் அவர் இந்த வழக்கை எடுக்கிறாரு. எடுத்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்றாரு.
அப்ப அவர் ரத்து பண்றாரு, அவரோடு இருக்கக்கூடிய இன்னொரு நீதிபதி ரத்து பண்ண மறுக்கிறார். இன்னும் வாத பிரதிவாதமே முடியல, ஆளுங்கட்சி தரப்புல இருந்து எந்த கருத்தையும் சொல்லாததுக்கு முடிய எதுக்கு ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு நீதிபதிகள் மாறுபட்ட கருத்தை சொன்ன உடனே அது மூன்றாவது நீதிபதி அமர்வுக்கு கொண்டு செல்லப்படுது. அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றத்தை நேரடியா சென்னை உயர்நீதிமன்றத்தை கடத்தி விடுறாங்க. இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் குண்டர் சட்டம் தேவையில்லை என்கிற துணையில அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக இப்ப வழக்கோட விசாரணை வந்து தேதி குறிப்பிடாம தள்ளி வைக்கப்பட்டாலும் எப்படி பார்த்தாலும் சென்னை உயர்நீதிமன்றம் குண்டர் தடுப்பு காவல் சட்டம் தேவையில்லை, இந்திய தண்டனை சட்டமே போதுமானதுங்கிற நிலைப்பாட்டை எடுத்து விட்ட பிறகு இந்த குண்டர் சட்டம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரத்து செய்யப்படும். அதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அப்ப ரத்து செய்யப்பட்டா மீதம் இருக்கக்கூடிய வழக்குகள், ஒரு சில வழக்குகள்ல வந்து சவுக்கு சங்கர் வந்து பிணை பெற்றுட்டார். மீதம் இருக்கக்கூடிய வழக்குகள்ல பிணை பெற்றுட்டார்னா அவர் விரைவில் விடுவிக்கப்படுவார். இப்ப கடந்த வாரம் வந்து ஒரு புதுசா ஒரு வழக்கை போட்டு கோயம்புத்தூர்ல வந்து சிறைப்பிடித்திருக்காங்க. சிறைப்படுத்தினவர் மேல மறுபடியும் வழக்கை போட்டு கைது பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த வழக்குல பிணை பெற்றுட்டார்னா அவர் எளிதா வெளில வந்துடலாம். ஏன்னா அவர் கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறப்ப கடுமையா வந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டதாகவும் அச்சுறுத்தப்பட்டதாகவும் மிரட்டப்பட்டதாகவும் தாக்கல் கொடுக்கப்பட்டதாகவும் அவர் முறையிட்டு இருந்தாரு. அந்த ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல குண்ட சட்டத்தை ரத்து பண்ணுவது தொடர்பான அந்த முடிவுல ரெண்டு நீதிபதிகளும் சுவாமிநாதனும் இன்னொரு நீதிபதியும் மாறுபட்டாலும் அவரை கோயம்புத்தூர்ல இருந்து புழல் சிறைக்கு மாத்திட்டாங்க. இப்ப குண்ட சட்டம் உடைபடக்கூடிய தருணத்தை இருக்கு. அப்ப அது உடைபற்றும், உடைபட்டா மீதம் இருக்கக்கூடிய வழக்குகளை பிணைப்பட்டுட்டா விரைவில் சவுக்கு சங்கர் வெளியே வருவார். வெளியே வந்த சவுக்கு சங்கர் அவர் வந்து இனி திமுக விமர்சிக்க கூடாது, அடக்கி வாசிப்போம் அப்படின்னு அடக்கி வாசிக்க மாட்டார். திமுகவை அடக்கம் செய்கிற அளவுக்கு அவர் கடுமையான விமர்சனங்களை வைப்பாரு அப்படின்னு நம்பலாம். இந்த பக்கம் அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இழைக்கப்பட்டது அநீதி. ஏன்னா கருத்தை பேசியது சவுக்கு சங்கர், அதுக்காக அவர் மேல வழக்கு போட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கருத்தை பேசல, பேசுறவரை வந்து நேர்காணல் எடுத்தாரு. அந்த நேர்காணலை தன்னோட ஊடகத்துல ஒளிபரப்பு பண்ணார். இவ்வளவுதான். ஊடகத்துல ஒளிபரப்பு பண்ணதுக்காகலாம் கைது பண்ண முடியாது. ஏன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து ஆளுநரை தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி கைது செய்யப்படுறாரு. ஆனா அதை ஒளிபரப்பின ஊடகங்கள், அதை பதிவேற்றம் செய்யக்கூடிய யூடியூப் சேனல்கள், அது எல்லார் மேலேயும் வழக்கு போடல, பேசுறவர் மேல மட்டும்தான் வழக்கு போட்டாங்க. அந்த அடிப்படையில இதுல சவுக்கு சவுக்கு சங்கர் மேல வழக்கு போட்டதுல நியாயம் இருக்கு. ஆனா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேல வழக்கு போட்டதுல எந்த நியாயமும் இல்லை, எந்த சட்டப்பூர்வமான முகாந்திரமும் இல்லை. அவர் பேசாத கருத்துக்கு அவரை கைது செஞ்சாங்க. ஏன்டா ஏன்னா இதான்டா வாய்ப்பு அப்படின்னு இந்த வாய்ப்பை எதிர்பார்த்து அவரை சிறைப்படுத்தினாங்க. அவர் ஏறக்குறைய எழுபது நாட்களுக்கு மேல கழிச்சிட்டார். கழிச்சுட்டு இப்பதான் விடுவிக்கப்படுறாரு. இதை என்ன கூத்து அப்படின்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டா கைது பண்றாங்க, நேர்காணல் எடுத்தாரு, ஒளிபரப்பு பண்ணாருங்கிற காரணத்துக்காக. அதுல வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட வீட்டுல சோதனை செய்யப்படுது, காவல்துறை சோதனை பண்ணுது, அதே போல அலுவலகத்துல சோதனை பண்ணுது. இது வந்து வழக்குங்கிறது பேசியதற்காக, அந்த பேச்சை வந்து ஒளிபரப்பு பண்ணியதற்காக, அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வழக்கு. அப்ப இதுதான் வழக்குங்கிறப்ப இப்ப வீட்லயோ இல்ல வந்து அலுவலகத்திலையோ சோதனை போட்டு எதை எடுக்க போறீங்க? எதை எடுக்க போறீங்க? ஒரு பொருளாதார குற்றம் அப்படின்னா அது தொடர்பான ஆவணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க போய் தேடலாம். ஆனா இங்க பொருளாதார குற்றமே கிடையாது. இங்க குற்றங்கிறது பேசியதுதான். அப்ப வீட்டுல அலுவலகத்துல ஏன் தேடணும்? ஏன்னா புதுசா ஏதாவது சிக்காதா, அப்படி ஏதாவது சிக்கினா புதுசா ஏதாவது வழக்கு போட முடியாதா அப்படின்னு இன்னொரு வழக்கை பாய்ச்சுவதற்கு எதுவாக ஏதாவது கிடைக்காதான்னு அவங்க பார்த்தாங்க. அதாவது சாட்சி கிடைச்சா அதுக்கான முகாந்திரம் இருந்தா அது அடிப்படையில் வழக்கு போடணும். இவங்க வழக்கு போடணும்னு முடிவு பண்ணிட்டு அதற்கான முகாந்திரத்தை தேடுறாங்க. அப்படி வீட்டுல சோதனை போட்டாங்க. அப்புறம் வந்து redpix அலுவலகத்தை சோதனை போட்டாங்க. அலுவலகத்துல சோதனை போடுறப்ப ரெண்டு மூணு கணிப்பொறி கம்ப்யூட்டர் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஹார்ட் டிஸ்க் எடுத்து போயிட்டாங்க, மெமரி சிப் எடுத்து போயிட்டாங்க. இதெல்லாம் கூட எடுத்து போறதை கூட புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வந்து ஹார்ட் டிஸ்க்ல ஏதாவது வச்சிருப்பாங்க, பதிவேற்றம் பண்ணி வச்சிருப்பாங்க, இல்ல கம்ப்யூட்டர்ல பதிவேற்றம் பண்ணி வச்சிருப்பாங்க, மெமரி கார்டில் பதிவேற்றம் பண்ணி வச்சிருப்பாங்க, புரிஞ்சுக்க முடியுது. ஆனா கேமரா எடுத்துட்டு போயிட்டாங்க. கேமரால என்ன பதிவா இருக்க போது, கேமரால எதுவுமே இருக்காது. அந்த கேமரா நாலு கேமரா எடுத்து போயிட்டாங்க. அப்ப ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா மதிப்பு இருக்கும் எல்லாமே. அது எல்லாமே போயிடுச்சு. இது வரைக்கும் எதுவுமே திரும்ப கொடுக்கப்படலை. ஏன்னா redpix வந்து சவுக்கு சவுக்கு கைது செய்யப்பட்டு, ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டு அதுக்கு பிறகு கூட இயங்கி கொண்டிருந்தது. அந்த இயக்கத்தை முடக்கணும், அங்க இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு சாதனங்கள், அந்த சாதனங்களை அப்புறம் எடுத்துட்டு போயிட்டோம்னா என்ன பண்ணுவாங்கிறதுனால அந்த வேலையை செஞ்சாங்க. அப்ப இது எப்படி பார்த்தாலும் அதை அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்கள் கூட கைது செய்யப்படுறப்ப சொன்னாங்க, இது ஊடகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற அச்சுறுத்தல், மிரட்டல் அப்படின்னு. இதுல வந்து ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டது வந்து ஒரு அபாண்டம், ஒரு அரச பயங்கரவாதம்னு சொல்லலாம்னா, அதை தாண்டிய கொடுமை என்னன்னா, ஒரு ஊடகவியலாளர் வந்து இப்படி அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு கடைசி அவர் வீடுகளில் சோதனை செய்யப்பட்டு இப்ப பிணை பெறப்ப பாத்தீங்கன்னா redpix ஊடகத்தை மூடணும் அப்படின்னு பிணையில சொல்றாங்க. பிணை பெறலாமா வேண்டாம்னு தான் பேசணும். இந்த வழக்கோட இறுதி தீர்ப்பே எனக்கு வரல, அவர் குற்றவாளியா எதுவுமே வரல, குற்றம் சாட்டப்பட்டு தான் இப்போ வரைக்கும் இருக்காரு. ஆனா அதற்கு உள்ளாகவே இது அவதூறு பேச்சுன்னு முடிவு பண்ணி அந்த redpix ஊடகத்தை மூட சொல்லுது. சம்பந்தப்பட்ட அந்த காணொலியை நீக்குங்க அப்படின்னா அது நியாயம் இருக்கு. ரெட்பிக்ஸே மூடிட்டு போனா அதை வந்து ஒரு வாதமா வச்சு அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மேல்முறையீடு போறப்ப, உச்சநீதிமன்றம் போறப்ப அது எளிதாக உடைபெற்றும். அப்ப redpix ஊடகத்தை மூடுவதற்கான வாய்ப்பு இல்லை, வழக்கம் போல redpix செயல்பட தொடங்கும் அப்படின்னு நம்பலாம். ஆனா இதுல வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, சவுக்கு சங்கர் இந்த கைது, இதற்கு இடையில அண்ணன் saattai duraimurugan ஓட கைது.
அண்ணன் துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியில நான்காவது முறையாக கைது செய்யப்பட்டார். இந்த கைது எல்லாம் தொடக்கூடிய ஒரு புள்ளி எதுன்னா, திமுகவை விமர்சிக்கிறவங்க, திமுகவை கேள்வி கேட்கிறவங்க, திமுக அம்பலப்படுத்துறவங்க, திமுகவை சாடுறவங்க, இவங்கெல்லாம் குறிவைக்கப்படுறாங்க. குறிவைக்கப்பட்டு ஒண்ணு அவர்கள் குறித்தான அவதூறு பரப்புரை கட்டவிழ்த்து விடப்படுது, இல்ல அடக்குமுறை பாய்ச்சப்படுது. ரெண்டுல இது ஒண்ணு தான் நடக்குது. பத்திரிகையாளர் ஐயா மணி இருக்கிறாங்க, அவங்க குறித்து அவதூறு பரப்புரை. பத்திரிகையாளர் சபீர் அகமது இருக்காங்க, அவங்களுக்கு அச்சுறுத்தல். இப்ப நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க மேல அவதூறு பரப்புரை. இது எல்லாமே தொடக்கூடிய புள்ளி ஒன்னே ஒண்ணுதான், திமுக விமர்சிக்கிறான், திமுக கேள்வி கேட்கிறான், அதனால அதை செய்யறோம்னு. அப்ப இதுக்கு பேர் தான் பாசிசம், இதுக்கு பேர் தான் கொடுங்கோல் நடவடிக்கை அப்படின்னு சொல்றது. இந்த நடவடிக்கை எல்லாம் தவிடி தவிடு பொடியாகிற காலம் உருவாகி கொண்டிருக்கிறது. இதுல ஃபெலிக்ஸ் மீண்டு வந்துட்டாரு, இந்த பக்கம் சவுக்கு விரைவில் வருவாரு. இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா எப்போதும் போல திமுகவை சாடுவாங்க. சாடுவாங்கன்னா திமுகவோட அயோக்கியத்தனங்களை அம்பலப்படுத்துவாங்க. அதனால அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் மூலமாக இந்த ஆட்சியோட அயோக்கியத்தனங்களை மூடி மறைக்க முடியாது என்பது மீண்டும் ஒரு முறை தெளிவாக புலனாகிறது.